பாழ்வாழ்வு எனும் படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. இந்த பாடலின் பொருள், மயில் வாகன பெருமானே, நிலையில்லாத உலக வாழ்வு என்னும் இந்த அழியக்கூடிய மாயையில் மீண்டும் விழுந்து துன்புறும்படி நீங்கள் என்னை விதைத்து விட்டீர்களே. தாங்கள் அவ்வாறு செய்வதற்கு நான் முந்தைய ஜென்மங்களில் செய்த இழிவான பாவங்கள் நிறைந்த இன்னும் அனுபவிக்க வேண்டிய கர்மங்கள் உள்ளனவோ? ஆம், அப்படி உள்ளன என்ற ஞானத்தை தந்ததற்கு நீவீர் நீடூழி வாழ்க. இந்த பாட்டில் வந்து அருணகிரிநாதர் சாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தப்பை ஒத்துக்கிட்டாதான் நம்ம அதை சரி செஞ்சுட்டு நல்லபடியாக வாழ முடியும் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஏன் சாமி என் வாழ்க்கை இப்படி இருக்கு, மற்றவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னா, அவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய கர்மாக்கள் அப்படி இருக்கு, நம்மளுடைய கர்மா இப்படி இருக்கு, சரிங்களா? நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டேன்ப்பா, போன ஜென்மத்தில் நம்ம பண்ணியிருக்கணும், அதனால தான் இப்படி இருக்கு, சரிங்களா? நம்ம தப்பை நம்ம ஏற்றுக்கிட்டா மட்டும்தான், ஏற்றுக்கிட்டாதான் அடுத்த இதில் முன்னேற முடியும். நான் பர்ஃபெக்ட், நான் எல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அடுத்த ப்ராக்ரஸ்ன்றது நடக்காது அப்படின்றது தான் இந்த பாட்டோட பொருள். நாம் வந்து என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட சின்ன சின்ன நிறைய நிறைய தப்பு இருக்குங்க. ஒரு நாள்லேயே நம்ம நிறைய தப்பு பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து ஒரு சின்ன திக்னாங் ஹெட்டுன்னு சொல்லிட்டு நான் ஒரு புக் படிப்பேன். அந்த அந்த புத்திஸ்ட் மாங்க் சொல்கிறாரு, நீங்கள் தினமும் வந்து உங்களுக்கே தெரிஞ்ச தப்பை நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. தினமும் இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணிடுறீங்க ஒரு நாளில், அதை நைட்டு உட்காந்து எழுதும்போது அடுத்த நாள் நான் இந்த தவறை செய்ய மாட்டேன், அடுத்த தடவை நான் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்ற இதை நீங்கள் முடிவோடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த தவறுகள் ரிப்பீட் ஆகாது. அப்போ தான் நம்மளால் வந்து ஒரு நல்வழியான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த கர்மாக்கள் குறைய நிறைய வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.